மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்போதான் அவனுக்கு இப்போதான் 4 மாதம் வந்தான் கட்சியில், 4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு?
நான் சொல்கிறது
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு.
நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
வணக்கம் அன்பு நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் anbumani ramadoss, ramadoss ஆகியோருக்கு இடையில நடந்த அந்த மிகப்பெரிய ஒரு வார்த்தை மோதல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தையும் முழுக்கியிருக்கு. இதனால் வர திரைமறைவில் இருந்த கருத்து முரண்கள் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயிருக்கு, அம்பலமாயிருக்கு. அப்படி என்னதான் பிரச்சனை, பொதுக்குழுல என்னதான் நடந்துச்சு, anbumani ramadoss அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் அப்படி என்னதான் கருத்து முரண் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு, இன்னைக்கு திடீர்னு இது வெளிப்படுறதுக்கான காரணம் தான் என்ன, பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை தொடங்குறதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி உருவானதனுடைய ஒரு பின்னணியை ரத்தின சுருக்கமாக நம்ம பார்த்தாதான் இந்த வீடியோவினுடைய முழு காரணமும் உங்களுக்கு தெரிய வரும். 1980களுடைய காலகட்டம். அதனால் வர மருத்துவத்துறையில பரபரப்பாக இருந்துட்டு இருந்த ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியா வன்னியர் சங்கம் தொடங்குறார். அந்த வன்னியர் சங்கத்தினுடைய மூலமா வன்னியர் சமூக மக்களுக்கான அரசியல், சமூக, பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறத நோக்கி அவர் தன்னுடைய அமைப்புகளுக்கான பணியை தொடங்கி செயல்படுத்துறார். 1987 காலகட்டங்களில் வன்னியர் சமூக மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கக்கூடியத ஒரு பெரிய இயக்கமாக மாத்துறாரு ராமதாஸ் அவர்கள். அதனுடைய நீட்சியா மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலையும் அந்த சமூகம் சேர்க்கப்பட்டது. ஒரு காலகட்டத்துக்கு பின்னாடி அரசியல் ரீதியா வன்னியர் சமூக மக்களுக்கான அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக 1989 பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குறாரு ராமதாஸ் அவர்கள். அன்றைக்கு தொடங்கின பயணம் தான் பாமகவினுடைய பயணம். அந்த பயணத்துல ராமதாஸ் பல அறிக்கைகள் விட்டிருந்தாலும், பல உரைகள் பேசியிருந்தாலும், பல மேடைகளில் முழங்கியிருந்தாலும் அவருடைய பேச்சிலேயே அல்டிமேட்டா பலராலும் கவனிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 1989 உருவான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அன்றைய காலகட்டங்களில் மேடைகள் தோறும் ஒரு விஷயம் பேசினார். என்னுடைய குடும்பத்திலிருந்து யாருமே கட்சி பொறுப்புக்கு வரமாட்டாங்க, அப்படி யாராவது வந்தா முச்சந்தில நிறுத்தி என்ன சாட்டையால் அடிங்க, சவுக்கால் அடிங்க அப்படின்னே சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, சாட்டையால் அடிங்க சவுக்கால் அடிங்கன்னு சொல்லாமலே இன்னைக்கு அண்ணாமலை வீதியில வந்து சாட்டையாலும் சவுக்காலும் அடிச்சு ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பேசு பொருளும் ஆயிருக்கார். அது தனி கதை. அதே நேரத்தில் ராமதாஸ் அவர்கள் சாட்டையால் அடிங்க அப்படின்னு சொல்லி வாரிசு அரசியலை எதிர்த்திருந்தார். ஒரு காலகட்டத்தில் அப்படியெல்லாம் பேசிய ராமதாஸ் அவர்கள் தான் தன்னுடைய மகனை அதே கட்சிக்கு இன்னைக்கு தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துக்கே கொண்டு வந்து அமர வைத்து அழகும் பார்த்திருக்கார். ஒரு பக்கத்துல ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகன் அன்புமணி ராமதாஸை முன்னோக்கி நகர்த்தி கொண்டு வந்த போது எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படலை. ஆனா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பேரன் முகுந்தனை இளைஞரணியினுடைய மாநில தலைவர் பதவியை நோக்கி நகர்த்துறப்ப யாரை அவர் முன்னிறுத்தினாரோ அந்த மகனே முட்டுக்கட்டை போடுவாரு அப்படிங்கிறத ராமதாஸ் கனவுல கூட எதிர்பார்க்கல. உண்மையிலே என்னதான் நடக்குது anbumani ramadoss அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில அப்படி என்னதான் முட்டல் மோதல், அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் இன்னைக்கு பொதுக்குழுல ஏன் இப்படியான ஒரு பூராதாரம் வெடிச்சிச்சு அப்படிங்கிறதையும் நீங்க உள்வாங்கிக்க முடியும். பொதுவா ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு முடிவெடுக்கிற இடத்துல ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பெரிய பதவி அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி. அந்த பதவியில இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி திமுகல மிக முக்கியமான பதவி அப்படின்னா திமுகவினுடைய தலைவர் பதவி, அதுல இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தான் anbumani ramadoss. ஆனா அதே கட்சிக்கு நிறுவன தலைவர் ஒருவர் இருக்கார், அதான் ராமதாஸ் அவர்கள். சரி, அவ்வளவு பேர் தான் இருக்காங்களா, ரெண்டு பேர் தான் இருக்காங்களான்னா அதே கட்சிக்கு கௌரவ தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஜி.கே. மணி. ஜி.கே. மணி ஒரு காலகட்டம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராகவே இருந்தவர். anbumani ramadoss அன்றைய காலகட்டங்களில் இளைஞரணியினுடைய மாநில தலைவராக இருந்தார். இளைஞரணி மாநில தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸை ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக நகர்த்துறப்ப ஜி.கே. மணிக்கான இடம் காலியாகுது இல்லை, அதனால ஜி.கே. மணிக்காக உருவாக்கப்பட்டதான் கௌரவ தலைவர் பதவி. இந்த இடத்துல தான் அன்புமணிக்கு டென்ஷனும் ஆரம்பமாகுது. தலைவர் அப்படின்னு நம்ம இருக்கிறோம், ஆனா நிறுவன தலைவர்னு இன்னும் அப்பா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இன்னொரு பக்கத்துல கௌரவ தலைவர்னு ஜி.கே. மணியும் விட மாட்டுறாரு. அப்படின்னா நம்ம யாரு அப்படிங்கக்கூடிய கேள்வி கொஞ்ச நாளாவே anbumani ramadoss அவர்களை அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை இன்னைக்கு நேரத்தில் இல்லை, நீங்க நடந்து முடிந்த சில மாதங்களா நீங்க தேர்தல் பகுப்பாய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியலா நீங்க கூராய்வு செய்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நினைவில் இருக்கலாம். anbumani ramadoss சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். அந்த கூட்டத்தில் பக்கத்தில் அமர்ந்திருந்தார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜி.கே. மணி அவர்கள். ஜி.கே. மணி அவர்கள் ஒரு கட்டத்தில் நேரத்தை பார்த்துட்டு அன்புமணி பேட்டி ஆரம்பிக்கிறப்ப சொல்றார், சட்டமன்றம் இருக்கு இன்னைக்கு, நான் போய் சட்டமன்றத்தில் பேச போகணும் அப்படின்னு கேட்டார். உடனே அதற்கு அன்புமணி, நீங்கெல்லாம் போய் சட்டமன்றத்தில் பேசிதான் அங்கே எல்லாம் நடக்குதா அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆனாரு ஊடகங்கள் முன்னாடியே.
அந்த வெளிப்பாடை எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி அவர்களுக்கு ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து ஜி.கே. மணி போன்றவர்களை பழைய நபர்களையே அவர் கூட வச்சுக்கிட்டு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் அன்புமணிக்கு தன்னிச்சையாக செயல்பட முடியலை அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கமா அது இருந்துட்டு இருந்துச்சு. சரி, இந்த இளைஞரணியினுடைய மாநில தலைவர் அப்படிங்கக்கூடிய பதவிக்கு பொறுப்புக்கு முகுந்தனை கொண்டு வர்றதுக்கு ஏன் முட்டுக்கட்டை போடுறாரு அன்புமணி? அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு வினா. தன்னோட நெருங்கிய உறவினர், இன்னும் சொல்லப்போனால் அந்த முகுந்தன் வேற யாரும் கிடையாது. அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ராமதாஸ் அவர்களுடைய எப்படி மகனாக anbumani ramadoss இருக்காரோ அதே மாதிரி ராமதாஸ் அவர்களுடைய மகள் காந்திமதி. அந்த காந்திமதியோட கணவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுடைய சொந்த அக்கா மகன். அதாவது ஒரு முறை பெண்ணை தான் திருமணம் செய்து வைத்திருந்தார், முறை மாமனை தான் திருமணம் செய்து வைத்திருந்தார். ஸோ அந்த திருமண உறவுல ரத்த உறவுகளில் ரொம்ப ரொம்ப நெருங்கிய உறவு. ராமதாஸ் அவர்களுடைய மகள் வழி பேரன் தான் முகுந்தன். அவரை ஏங்க எதிர்க்கணும் அன்புமணி? சொந்த பேரன் தானே. அப்படின்னாலும் பார்த்தா ரொம்ப நெருங்கிய மாமா மருமகன் உறவு நிலையில இருக்கக்கூடியவங்கல்ல, அப்படி இருக்கிறவரை ஏன் அன்புமணி எதிர்க்கிறாரு அப்படின்னு கேட்டா, இது முகுந்தன் மீதான வெறுப்பு மட்டுமே இல்லை. முகுந்தன் கட்சிக்கு சேர்ந்து 4 மாதங்கள் தான் ஆகுது. இதற்கு முன்பு ஊடக பிரிவில் அவர் பொறுப்புல இருந்தார். அவர் ஊடக பிரிவில் பொறுப்புல இருந்தார் மட்டுமில்லாம ஐடி துறையில வேலை செய்யக்கூடியவர், பொறியியல் பட்டதாரி, இதெல்லாம் வேற. ஆனா anbumani ramadoss அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கட்சிக்கு சேர்ந்த 4 மாசத்துல பொறுப்பு கொடுக்குறீங்களே, இது சரியா இருக்குமா? கட்சியில இருக்கு ஆட்களை தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யாம வீட்டில இருந்தே தூக்கிட்டு வரீங்களே அப்படிங்கக்கூடிய ஆதங்கம் தான் அன்புமணியினுடைய குரல். அது ஏன் இந்த ஆதங்கம் அன்புமணி கிட்ட முகுந்தனுக்கு எதிராக வெடிக்கணும்னா, நம்முடைய பார்வையில் இது முகுந்தனுக்கு எதிரான காய் நகர்த்தல் இல்லை, ராமதாஸ் மீதான ஒரு கோபத்தை, தன்னுடைய தந்தையின் மீதான ஒரு வருத்தத்தை ஒரு மகனா அவர் பதிவு செய்கிறார். ராமதாஸ் அவர்கள் மீது கோபம் வர்றதுக்கான காரணம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இளைஞரணி பதவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பதவி. ஏன்னா அந்த இளைஞரணியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் தான் அன்புமணி. ஒரு காலகட்டத்தில் அவர் தலைவரான பின்பு இளைஞரணியினுடைய பதவி காலியாகுது. அப்ப யாரை கொண்டு வரலாம்? ராமதாஸ் சொல்றார், ஜி.கே. மணி உனக்காக தலைவர் பதவியவே விட்டுட்டு கௌரவ தலைவராக போயிட்டாரு. ஸோ அவரை திருப்திப்படுத்தணும்ல, அவர் பையன் தமிழ்குமரனை கொண்டு வருவோம். யார் இந்த தமிழ்குமரன்? ஜி.கே. மணி அவர்களுடைய மகன் என்பதை தாண்டி லைக்கான் என்று சொல்லக்கூடிய லைக்கா சினிமா புரொடக்ஷன் நிறுவனத்தினுடைய மிக முக்கிய செயல் அலுவலரா, செயல் அதிகாரிகளில் ஒருவராக இருக்கார். நிறைய படங்கள் அவரே கூட தயாரித்திருக்கார், சில படங்களை நடித்திருக்கிறார். பரபரப்பான சினிமா துறை சார்ந்து இயங்கக்கூடியவர். ஒரு காலகட்டம் வரைக்கும் மக்கள் தொலைக்காட்சியினுடைய நிர்வாக குழுல மிக முக்கியமான இடத்துல இருந்தவர். ஸோ அந்த தமிழ்குமரனை இளைஞரணியினுடைய மாநில தலைவராக நியமிச்சிருந்தாங்க. இந்த தமிழ்குமரன் பெயர் உங்களுக்கு வட மாவட்டங்களில் நல்ல பரிச்சயம். தமிழகத்தினுடைய மற்ற பகுதி மக்களுக்கு ரொம்ப எளிதாக புரியணும்னா, 2006 முதல் 2011 வரை தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெற்று வந்துச்சு. அந்த திமுக ஆட்சி ஒரு மைனாரிட்டி அரசு அப்படின்னு விமர்சிக்கப்பட்டுச்சு. ஏன்னா பெரும்பான்மை பெறலை. இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட மந்திரி சபையில கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுக்காமலே தன்னுடைய சாமர்த்திய சாதுரியத்தால மிக அருமையா அந்த ஆட்சியை 5 ஆண்டுகள் கொண்டு போயிருந்தாரு மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள்.
அன்றைய காலகட்டத்தில் 2010 ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு. பெண்ணாகரம் இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமான தேர்தல். அந்த பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் களமிறங்கினவர் தான் தமிழ்குமரன், GK மணி அவர்களுடைய மகன். அந்த தமிழ்குமரனை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியில் எப்படி ரியாக்ட் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தொகுதியில் பெண்ணாகரத்தில் 2010வது ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைப்பு தொகையவே, அதாவது டெபாசிட்டையே பறி கொடுத்தாங்க. தேமுதிகவும் அப்படிதான். ஆனால் பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் 41,000 ஓட்டுக்கு மேலே எடுத்திருந்தாரு தமிழ்குமரன். ஸோ அந்த தமிழ்குமரன் தான் இளைஞரணியினுடைய மாநில தலைவராக இருந்தார். ஆனால் அவர் இப்பொழுது அண்மை காலமாக சினிமா துறை சார்ந்து ரொம்ப பிஸி ஆயிட்டதுனால அவரால் கட்சியில் செயல்பட முடியல. இப்போ வந்து அன்புமணிக்கு கோபம் வந்து GK மணி மீது ரொம்ப ஆழமாக திரும்புது. ஒரு பக்கம் கௌரவ தலைவர் பதவியில் உட்கார்ந்துருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அவருடைய மகனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை போட்டாச்சு, அவரும் செயல்பட மாட்டாரு அந்த பையன். அப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனை வருகிற பொழுது GK மணி அவர்களுக்கு அது அழுத்தமாக மாறுகிற பொழுதுதான் தமிழ்குமரன் கட்சி பொறுப்புலேருந்து நீங்கிக்கிறார், அவராகவே நீங்கிக்கிறார், நீக்கப்படலை. அந்த இடத்திற்கு தான் தன்னுடைய பேரன் முகுந்தனை கொண்டு வராரு ராமதாஸ். இப்பதான் அன்புமணிக்கு இன்னொரு விஷயம் புரியுது. என்னடா இது, GK மணிக்கு பொறுப்பை கொடுத்து கௌரவ தலைவராக வச்சிருக்காரு, GK மணியினுடைய மகனை இளைஞரணியினுடைய தலைவராக நியமிச்சுக்கிட்டாரு, அவரை நீக்கணும்னா நம்மள்கிட்ட கேட்பாரு, ஒப்பீனியன் கேட்பாரு, புதுசாக யாரை போடலாம் பாரு, கலாய்வு நடக்கும்லாம் பார்த்தோம். நேரடியாக நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம சகோதரியினுடைய மகனை கொண்டு வராரு அப்படிங்கக்கூடிய யார் பெரியவர் அப்படிங்கக்கூடிய ஈகோ குடும்ப உறவுகளுக்குள்ள வந்துருச்சுன்னா அது தேர்தல் அரசியல்ல என்னவெல்லாம் எதிரொலிக்கும் என்பதற்கு சந்தோஷ் சுப்பிரமணியம்னு ஒரு திரைப்படம் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஜெயம் ரவி, பிரகாஷ்ராஜ் ரெண்டு பேரும் அப்பா மகன் அப்படிங்கக்கூடிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. ஜெயம் ரவிக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், ஆனால் எல்லாமே அவங்க அப்பா விருப்பப்படி கிடைக்கும். அவர் கலர் கலராக சட்டை எடுத்துகிட்டு வருவார் அப்பா. பையனுக்கு நிறைய சட்டை இருக்கும், ஆனால் அவருக்கு பிடிச்ச கலரில் சட்டை இருக்காது. கலர் கலராக அவங்க அப்பா ஷூ எடுத்துகிட்டு வருவார், ஆனால் கருப்பு ஷூ போடணுமா ஒயிட் ஷூ போடணுமாங்கிறத அப்பா தான் தீர்மானிப்பார்னு அந்த படத்தில் காட்சிகள் வரும். படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில் பையன் உடஞ்சி அழுது இவ்வளோ விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லிடுவார். சொல்லும்போது நான் இவ்வளோ பண்ணியிருக்கேனாடா அப்படின்னு கேட்பாரு பிரகாஷ்ராஜ். கடைசி ஜெயம் ரவி சொல்லுவார், இப்போ கூட உங்கள் கைக்குள்ளதான்ப்பா என் கை இருக்குது, நீங்கள் பார்த்தீங்களாப்பா, அதை கவனிச்சிங்களாப்பா அப்படின்னு கேட்பார். அன்புமணிக்கும் அப்படியான ஒரு மனநிலை தான் இப்போ இருக்குது. நம்ம தலைவராக இருக்கோம் கட்சிக்கு, ஆனால் எல்லா முடிவுகளையும் அப்பா தான் எடுக்கிறாரு, அப்பாவே தான் தீர்மானிக்கிறாரு, அப்படின்னா நான் யாரு அப்படிங்கக்கூடிய வினா தான் அவரை இன்றைக்கு வெகுண்டல வைத்திருக்கு. பனையூரில் எனக்கு அலுவலகம் இருக்குது, தொண்டர்கள் அங்கே வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பேச வச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் anbumani ramadoss ஆதரவாளர்கள்லாம் ராமதாஸினுடைய காரை மறித்திருக்கிறாங்க.
பல சம்பவங்கள் இன்றைக்கு நடந்திருக்கு. பொதுவாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி என்று சொல்வது வருடத்திற்கு 2 முறை செயற்குழுவை கூட்ட வேண்டும், ஒரு முறை பொதுக்குழுவை கூட்ட வேண்டும். இந்த பொதுக்குழு ஒரு சாதாரணமாக நடந்திருக்கும் அப்படின்னு நினைத்திருந்தால் சிறப்பு பொதுக்குழு என்றே அழைப்பிதழில் போட்டிருந்தாங்க. அந்த சிறப்பு பொதுக்குழு உண்மையிலேயே பல திருப்பங்களை பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இன்னொரு கோணத்தில் கூட இதை புரிந்து கொள்ளப்படுது. கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தல், அந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் போகுது அப்படிங்கக்கூடிய தொடர்ந்து இழுபறி நிலவிட்டு இருந்துச்சு. தைலாபுரம் தோட்டத்தில் பல கட்டங்களாக அரசியல் கட்சிகளால் பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டுச்சு. அதுல ராமதாஸ் அவர்களுடைய சாய்ஸ் அதிமுகவா இருந்துச்சா. அதிமுக பக்கம் நம்ம போயிடலாம், ஏன்னா CV Shanmugam அவர்கள்லாம் தொடர்ந்து போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் முன்னாள் அமைச்சர். அதிமுக பக்கம் போயிடலாம் அப்படிங்கிறதா தான் அவர்களுடைய நிலைப்பாடு இருந்துச்சாம். ஆனால் அன்புமணி ராமதாசினுடைய நிலைப்பாடு தான் பாஜக பக்கம் நம்ம போவோம். ஏன்னா ஏற்கனவே அவர் மத்திய அமைச்சராக இருந்தபோது ஒரு வழக்கு அவர் மீது பதியப்பட்டிருந்தது. பொதுவாக இன்றைக்கு மத்திய அரசு வந்து பல வழக்குகளை காட்டித்தான் பல கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்கிறது அப்படின்னு கூடிய ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. ஸோ அன்புமணி அது போன்ற சில விஷயங்களுக்காக ஒரு பாதுகாப்பு கருதியோ அல்லது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தேசியம் தமிழ்நாட்டில் வளரும் என்று நம்பியோ அந்த பக்கம் நகர்ந்துட்டாரு. ஸோ அந்த இடத்திலும் தந்தை மகனுக்கு இடையில ஒரு கருத்து பிணக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ தந்தைக்கும் மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய பனிப்போர்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இதுவரை இல்லாத அளவுக்கு இதுநாள் வரை வன்னியர் என்கிற ஒற்றை புள்ளியில இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் என்கிற ஒற்றை புள்ளியில இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி முதல் முறையாக தந்தை தனையன் என்கிற ஒரு கசப்புக்குள்ள, ஒரு மனக்கசப்புக்குள்ள, மனத்தாங்களுக்குள்ள உடைபட போகிறதா என்பதை இனிவரும் நாட்கள் தான் தீர்மானிக்கும். நிறைவா ஒன்னே ஒன்று சொல்லி நம்மளும் முடிக்க வேண்டியிருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு, சில வாரங்களுக்கு முன்புன்னு கூட சொல்லலாம், நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியினுடைய பெயரெல்லாம் அறிவித்து விக்கிரவாண்டியிலே கூட்டம் நடத்தி யாரெல்லாம் கூட்டணிக்கு வந்தாலும் எங்களோடு கூட்டு மந்திரி சபைக்கு வந்தால் வரவேற்கிறோம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொன்ன மறுநாள் ராமதாஸ் அவர்கள் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என்பதுதான் அது. பழசெல்லாம் போட்டோம் புதுசு வரட்டும் அப்படிங்கிறதா அந்த ட்வீட்டினுடைய அர்த்தம். அது நம்முடைய பாரம்பரியமான ஒரு இலக்கியத்திலிருந்து ஒரு மேற்கோள் காட்டியிருந்தார். அன்புமணி கூட அப்படித்தான் பழையனவை கழித்துவிட்டு புதியனவாக நான் வந்திருக்கின்றேன், எனக்கு அந்த சுதந்திரத்தை தாருங்கள் என்கிற குரல் தான் அந்த உரிமையின் பின்னால், அவர் எழும்புகிற கண்டனத்தின் பின்னால் இருக்கிறது. பார்க்கலாம், தந்தை தனையன் இடையிலான இந்த உறவுகளில் இது விரிசலை ஏற்படுத்தப் போகிறதா அல்லது குடும்ப உறவுகளாலே பேசி தீர்க்கப் போகிறதா, தீர்த்துவிடப் போகிறதா என்பதை இனிவரும் நாட்கள் தீர்மானிக்கும். நன்றி, வணக்கம்.
மாநில இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கிறேன். அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக நான் அறிவிக்கிறேன். எங்கப்பா முகுந்தன்? முகுந்தன் போயிட்டாங்க. அதனால் இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
உனக்கெல்லாம் வேணாம். இப்போதான் அவனுக்கு இப்போதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கெல்லாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு எல்லாம் போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, 3வது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? ஃபோன் நம்பர்
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் முகுந்தன்.
என்ன? 444446060628. நீ குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
நன்றி யாரோ சொல்றது.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது. நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த பொதுக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள்.